எவரியோ மே சந்நிதத்தாம் ததாகிருதி. வேயர் புகழ் வில்லிபுத்தூர் ஆடிப்பூரம் மேன் மேலும் மிக விளங்க வெட்டு சித்தன் தூய திருமகளாய் வந்த ரங்கனார்க்கு துழாய் மாலை முடிசூடி கொடுத்த மாதே நேயமுடன் திருப்பாவை பாட்டாரைந்தும் நீ உரைத்த தையுறு திங்கள் பாமாலை ஆய புகழ் நூறுடன் 43 அன்புடனே அடியேனுக்கருள் செய் நீயே. இந்த பாசுரங்கள்லாம் பெருமாளை சொல்கிறதா, ஆழ்வார்களை சொல்கிறதா, ஆச்சாரியர்களை சொல்கிறதான்னா இல்லை இல்லை நம்மளை தான் சொல்கிறது அப்படின்னு சில பெரியவர்கள். என்னடா அப்படின்னா, முதல் 5 பாசுரத்தில் பஞ்சபூதங்களை சொல்லி அதுக்கு மேலே 2 பாசுரங்களில் புள்ளாய் பேய்ப்பெண்ணேன்ற தாமச குணத்தை சொல்லி அதுக்கு மேலே இருக்கிற பாட்டு வரலும் என்ன ரஜோகுணத்தை சொல்லி இந்த பாட்டில் சத்வகுணம் வந்ததாக சொல்கிறாளாம். என்ன அப்படின்னா, போன பாசுரத்தில் வரைச்சே பங்கையக்கண்ணானை பாடேலோ ரெம்பாவாயின்னு சொல்லிட்டு அந்த பெருமாளை பற்றி பாட வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலாம். அது வரலும் உள்ளுக்குள்ளே இருந்தவ ஒரு மாதிரி ஒரு சீற்றத்தோடையே வம்பு பேசிகிட்டே இருந்தாளாம். ஆனால் இதனால் இந்த பாசுரத்தில் வரைச்சே எல்லே இளம் கிளியே அப்படின்னாளாம். அந்த எல்லேன்றது ஒளிவேற்றுமையாக சொல்லி இந்த தெற்கு தீயெல்லாம், ஏன்னா அவ மதுரைக்காரி தானே, அதனால் எலே அப்படின்னாலாம். இந்த பக்கம் எலேன்னா அடிப்பான், அந்த பக்கம் டேய்ன்னு சொன்னால் அவன் அடிப்பான். இந்த பக்கம் டேய்ன்னு சொல்லலாம் வடக்கு தமிழ்நாட்டில், தெற்கு தமிழ்நாட்டில் போய் டேன்னு சொன்னால் அவன் உதைப்பான். இந்த பக்கம் எலேன்னு சொன்னால் மதுரைக்காரெல்லாம் ஒத்திப்பான். வடக்கு பக்கம் வந்து எலேன்னு சொன்னால் இவன் உதைப்பான். ஏன்னா அந்த லோக்கல் பரிபாஷை. அதனால் அதே பாஷையிலேயே இவ எழுந்து வராதனால எலே அப்படின்னு சொன்னாளா வியப்பை காட்டுது. நாங்கள் இவ்வளோ கதறின்னு இருக்கோம், கூவின்னு இருக்கோம், மேலே படிவெள்ளம் கீழே பால் வெள்ளம் இடையிலே மால் வெள்ளமாக நாங்கள்லாம் அந்த பாடு பாடு பாடுன்னு சொல்லிட்டு இருக்கோம், நீ எழுந்தே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாளாம். உடனே அதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் தெரிஞ்சுண்டு இளம் கிளியே அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒரு பட்டத்தை போட்டு இளங்கிளியே அப்படின்னாலாம். என்னடான்னா ஏற்கனவே சொன்னோம் நாம, ஸ்ரீதாமனுடைய தங்கையத்தான் எம்பெருமானுக்கு இதுவாக நினச்சிண்டு எல்லாரும் அவளை சுப்பிரபாதம் சொல்கிற மாதிரி எழுப்பின்னு இருக்கா அப்படின்னு. ஆனால் இங்கே வரைச்சி இளம் கிளியே அப்படின்னு சொன்னால் சுகபிரம்ம மகரிஷியைத்தான் நாம் வந்து ஞாபகம் வச்சுட்டு இருக்கணுமா. என்னடா அப்படின்னா அந்த சுகபிரம்மத்தினால தான் நம்மளுக்கு எம்பெருமானுடைய இதெல்லாம் நமக்கு கிடச்சிது. பரீட்சித்து மகாராஜாவை கிட்ட என்ன வேணும் உனக்கு, நான் உனக்கு என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்டாராம். பரீட்சித்து சொன்னானா, எனக்கு விஷ்ணுவனுடைய கீர்த்தங்கள், குணங்கள், லீலாய்கள் எல்லாத்தையும் எனக்கு சொல்லணும் அப்படின்னாராம். எல்லாத்தையும் சொன்னாராம். மத்ஸ்ய அவதாரம், எல்லா அவதாரியத்தையும் சொன்னாராம். அவர் எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு போருமா அப்படின்னாராம். போரலையே சுவாமி, இன்னும் எனக்கு அந்த மனசு வந்து எம்பெருமானை பூர்ணமாக பட்டினா மாதிரி தெரியலையே அப்படின்னாலாம். இவர் திருப்பியும் கதை சொன்னாராம் பாகவதம். இதுதான் திருப்பி திருப்பி சொன்ன உடனே என்ன அப்படின்னா, இந்த தாமச குணமும் ரஜோகுணமும் ஒழிஞ்சு சத்வகுணமும் ஒழிஞ்சு சுத்த சத்துவமாக மாறணுன்றது தான் அங்கே எண்ணம். ஏன்னா எம்பெருமான்கிட்ட நாம் போகணும்னா அவன் சுத்த சத்துவன், நாமளும் அப்படி போகணும். அதனால் சுகபிரம்ம மகரிஷியை இங்கே கிளியேன்னு இது பண்ணாலாம். அதுவும் இல்லாமல் இங்கே திருமங்கை ஆழ்வாரை எழுப்புவதாகவும் இந்த பாசுரத்தில் அவரும் ஒரு கிளி வளர்த்த அப்படின்னு சொன்னாராம். அவர் கூட இன்னொரு கிளி வளர்த்தார். இவர் சொல்லி கொடுத்தா மாதிரி அவர் சொல்லி கொடுக்கல. அதனால் அந்த கிளி என்ன மாதிரியே வாய் மூடிண்டே இருந்துதான். சரி, அதனால் இந்த சுகபிரம்மத்தை சொல்வா என்னடா அப்படின்னா, இந்த பகவத் அனுபவத்தில் ஊன்றி கிடப்பதனால கிளி கிளின்னாலாம். போன நேத்திய பாசுரத்தில் பார்த்தோம், மனத்துக்கினியவன்னு பார்த்தோம். அப்போ வரச்சே அந்த கிளியை பற்றி நாம் கொஞ்சம் தெரிஞ்சினோம். கிளி மண்டபம், ரங்கனுக்கு கிளி மண்டபம் இருந்தது. அதேமாதிரி இங்கே கிளி வந்து சொன்னதை சொல்லுமா கிளிப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் எடுக்கிறா. அப்படின்னு நான் என்ன கிளியா, என்ன எல்லாருமா சேர்ந்து என்ன கிண்டல் பண்ணுறீங்களா அப்படின்னாலாம். இல்லை இல்லை, சில்லென்றழையேர் மின் அப்படின்னு சொல்லுவா. நீ சொன்னது அப்படியே புல்லரிச்சு போயிடுதுப்பா அப்படின்னு கிண்டலுக்கு சொல்லுவா. அந்த மாதிரி நீங்கள் இந்த மார்கழி மாதத்தில் குளிரில் வந்துட்டு நீங்களும் கஷ்டப்படுறதும் இல்லாமல் நான் நல்லா சுகமாக தூங்கின்னு இருக்கேன், என்னையும் சேர்ந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சொன்னாலாம். சில்லென்றழையுமே இந்த மாதிரிலாம் நீங்கள் கூப்பிடாதீங்கோ அப்படின்னா, நங்கமீர் போதருகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இதோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னையே, இப்போ என்ன ஆச்சு, எல்லாரும் நங்கமீர் என்று கிண்டலாக இவ சொன்னாளாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிகசித்து பேசிகிட்டு இருக்காளாம். பல்லே உன் கட்டுரைகள் பண்டே உன்வாயெரிதும், உன்னுடைய கதையெல்லாம் நல்லா நீ டூப்பு ரீல் நல்லா சுற்றுவேன்றது எங்களுக்கு முன்னாடியே நன்னாவே தெரியும், அதனால் நீ முதல்ல எழுந்து வர்றதுக்கு வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலாம். உடனே நீங்கள் மட்டும் என்ன அப்படியே இதுவாண்ணா அப்படின்னு டப்புன்னு இவ சொல்லிட்டா. உடனே இவளுக்கு வந்து இந்த கிருஷ்ணானுபவத்தினால அந்த ரஜோகுணம் போய் சட்டுன்னு அடடா எல்லாரும் வாசலில் வந்தாச்சு, நாம் தானே சோம்பேறி மாதிரி தூங்கின்னு இருக்கோம், குளிக்கவே இல்லையே, எழுந்தால் கூட இப்படியும் அப்படியும் குறுக்க மறுக்குமா போயின்னு இருக்குமே தவிர சட்டுன்னு ஆச்சுன்னு குளிச்சோமா எல்லாரோடையும் நாமளும் போய் கிருஷ்ணானுபவத்தில் ஈடுபட்டோமான்ற எண்ணம் நமக்கு இல்லையே அப்படின்னு சொல்லி வல்லீர்கள் நீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் எல்லாத்தையும் சொன்னீங்களே தவிர நான் எதுவும் சொல்லலைன்ற மாதிரி இவ சொன்னாலாம். அப்புறம்தான் இவளுக்கு வந்து அந்த நாம் எல்லாரையும் இப்படி சொல்லிட்டோமே அப்படின்ற எண்ணத்தில் இல்லை இல்லை நீங்களே, இல்லை இல்லை நானே தானாயிடுக. இங்கே தான் வைஷ்ணவத்தினுடைய தத்துவமே இந்த நானே தானாயிடுகன்ற சப்தத்தினால இது நடுநாயகமாக இருக்கிறதாக சொல்லுவா. என்ன அதுக்கு நம்மாழ்வாருடைய பாசுரத்தில் அவருடைய விற்த்தாந்தத்தில் ஒரு கல்லை எறிந்தேரான், அது மரத்தில் பட்டு அந்த நம்மாழ்வார் கண்ணை விழித்து பார்த்தாராம். சிறியதின் வயிற்றில் பெரியது பிறந்தால் எத்தை தின்னு எங்கே கிடக்குன்னு இவர் நல்லா நீள மாதிரி என்ன மாதிரி நிறைய கேள்வி கேட்டாராம். அவர் ஒரே வார்த்தையில் ஆச்சாரியன் அதான் சிறியதின் வயிற்றில் பெரியது பிறந்தால் அப்படின்னாரா.
பெரியதன் வயிற்றில் சிறியது பிறந்தால்.
அப்படியா என்ன சிறியதின் வயிற்றில் பெரியது பிறந்தால் எத்தை தின்னு எங்கே கிடக்கும்?
சிறியதன் வயிற்றில்.
அது அவர் உடனே கண்ணை திறந்து அத்தை தின்னு அங்கேயே கிடக்கும்ட்டார். இவருக்கு முதல்ல புரியல, என்னடா அப்படின்னா இந்த சிறியதுன்றது வந்து சரீரம் அனித்தியம், அழிஞ்சு போகக்கூடியதானது சிறிது, பெரியதுன்னு வருது ஜீவாத்மா பெருசு. இந்த சிறியது உள்ளுக்குள்ளே பானைக்குள்ளே யானை அடைக்கிறது அப்படின்வா. இந்த மாதிரி இந்த சரீரத்துக்குள்ளுக்குள்ளே இந்த ஜீவாத்மா வந்து உட்காண்டிருக்குதே, இது என்ன பண்ணும் அப்படின்னா ஒன்றும் கிடையாது. கர்மண்யேவாதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சன, என்ன பண்ணுறதோ அதுக்கு தகுந்த மாதிரி புண்ணிய பாவங்களை கிடச்சி சொர்க்கம் நவரன்னு கிடச்சி புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம்னு இங்கேயே இது சுற்றின்னு இருக்குது. அதனால்தான் இந்த இவர் சங்கரர் ஜனனி ஜடரே சயனம் அப்படின்னு சொல்லிட்டு சிவன் நாராயணனை எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலாம் அவர். அதேமாதிரி இங்கே இவ என்ன பண்ணுறா, தூங்கின்னு இருக்கவாளை எழுப்பின உடனே அவளுக்கு கோபம் வந்து இல்லை இல்லை நீங்கள் இல்லை நானே தான் ஆயிடுக அப்படின்னு சொல்லிட்டு இந்த வைஷ்ணவத்தினுடைய லட்சணம் இந்த நானே தான் ஆயிடுக. நிறைய பேர் ஆற்றுல நானே தான் ஆயிடுக அப்படின்னு எல்லாம் சில வச்சனங்கள் ஆங்களில் எழுதி வச்சுட்டு இருப்பா. அது மாதிரி இங்கே நானே தான் ஆயிடுக ஒல்லே நீ போதாய் உனக்கென்ன வேறுடைமை எல்லாரும் போந்தாரோ போந்தெண்ணிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை அப்படின்னாளா. சரி நான் வரணுமே, இவ சொன்னா இல்லையா நானே தான் ஆயிடுக அப்படின்னு வச்சு இங்கே பரதனை எடுக்கிறாளாம். என்னடா அப்படின்னா நமந்தராய நச்ச மாதுரஸ்யாதோஷோ ந ராஜ்யோ ந ச ராகவஸ்ய மத்பாபமே வாத்ர நிச்சிந்தமாசீத் வனப்பிரவேசே ரகுநந்தனஸ்ய. என்னுடைய பாவமாகப்பட்டது, மாற்றிட்டேன்னா,
கரெக்டு கரெக்டு தான்.
என்னுடைய பாவமாகப்பட்டது ராமனை காட்டுக்கு போக வச்சதே தவிர ராமனுடைய இது கிடையாது, என்னுடைய பாபம்னு அவர் தன்னை இழிந்து சொல்லுகிறாளா. அதுவும் இல்லாத கம்பரும் இதையே எடுக்கிறார். கொன்றேன் நான் என் தந்தையை மற்று என் கொலை வாயால் ஒன்றே காணத்து அண்ணலை உய்த்தேன் உலகாழ்வான் நின்றேன் என்றால் நின் பழி உண்டோ நின் பழியுண்டோ என்றேனும் தான் என் பழியுமாயுமாம் இடம் உண்டோ அப்படின்னாலாம். நான் தான் என் அப்பாவை கொன்னேன், நான் ஒரு கொலகாரன், எங்கள் அண்ணனை நான் தான் காட்டுக்கு அனுப்பிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழியை பரதன் ஏற்றுக்கிறான்னு கம்பநாட்டாழ்வார் தன்னுடைய கம்பராமாயணத்தில் சொல்கிறாளாம். அதுவும் இல்லாமல் ஹரிச்சந்திர மகாராஜாவுடைய கதையில் வரைச்சு ஒரு பொய் சொல்லுமே உம்மை விட்டுடுறேன் அப்படின்னாரா விஸ்வாமித்திரர். அது ஒரு பொய்ன்னா அரை பொய் கூட நான் சொல்ல மாட்டேன். அவன் சொன்னா அஸ்வத்தாமா அதஹா குஞ்சரஹா அப்படின்னு சொல்லிச்சு அவர் காதில் விழுந்து தான் அஸ்வத்தாமா அதஹா அப்படின்றது அந்த மேலே குஞ்சரகான்னு சொல்லிச்சு இவர் பொம்முன்னு ஊதி விட்டார். அதனால் அது அவர் காதில் விழலை. அந்த மாதிரியாவது நீ சொல்லன்னா கூட அதெல்லாம் எதுவும் நான் வாயை திறந்து சொல்ல மாட்டேன், எத்தவனாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாலாம். அந்த மாதிரி என்ன ஆள வந்தார் சாதிக்கிறார். அபராத சகசிரபாஜனம் பதிதம் பீம பவனார்ண ஓதரே அகதிம் சரணாகதம் ஹரே கிருபையா கேவலமாத் சமாத் குரு ஆத்ம சமாத் குரு.
ஆத்மசாஸ்திரம்
இல்லை, அதாவது நான் வந்து 1000 பாவம் பண்ணியிருக்கேன், சகசிரம், இந்த அது மாதிரி பலது பண்ணியிருக்கேன், எல்லாத்தையும் இது பண்ணி எனக்கு அனுகிரகம் பண்ணுன்னு ஆள வந்தார் கேட்குற சுவாமி தேசிகனும் அகமஸ்ம பபராத சக்கரவர்த்தி அப்படின்னு தயாசதகத்தில் எடுக்கிறார்.
ஆழம் ஆழம்
கோதாஸ்துதியிலையும் என்ன 27வது ஸ்லோகத்தில் என்ன நீர் தான் ரட்சிக்க வேண்டும் சொல்லிட்டு கோதா பிராட்டிக்கிட்ட சொல்கிறாளாம். அதனால் உலகத்தில் யாருமே தப்பு செய்யாதவாளே கிடையாது. நகஸ்டின் நாபராத்தியதி. அதனால் அவள் வந்து கட்டளையின் பேருனால சொன்னான். அது மாதிரி நாமளும் பூர்வ ஜென்ம சுகிருதம் துக்கத்தினால நாமளும் இந்த காரியத்தெல்லாம் நாம் பண்ணுறோம். இதெல்லாம் நாம் தெரிஞ்சுண்டு நானே தானாயுடுக அப்படின்னு அந்த சுத்த சத்துவம் ஏற்பட்டதுன்னா அடுத்த இதுலேருந்து நாமளும் அடுத்த வாழை அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது, நல்ல விதமாக சொல்லணுன்ற எண்ணங்கள் வருமா. நமக்கு என்ன அடியனுக்கு என்றைக்கு வரப்போகிறதோ தெரியல. என்ன கொல்லே நீ போதாய் அப்படின்னாலா என்ன எப்போ பார்த்தாலும் எதையாவது சொல்ல உள்ளே உள்ளிருக்கும் பெண்ணானவள் நான் தானே குற்றவாளி என்று ஒப்பு கொண்டாளே தவிர அவள் வந்து வெளியே வரலையாம். என்ன எங்கள் குழாம் புகுந்து கூடு மனமுடீர், அவன் எங்கள் கோஷ்டியெல்லாம் சேர்ந்துக்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னியே இன்னும் வரலையே. போந்தார் போந்தன்னிக்கொள், என்னது கொல்லே நீ போதாய் உனக்கென்ன வேறுடைமை, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தன்னிக்கொள், எல்லாருமே வந்துட்டா
போந்தன் எண்ணிக்கொள். என்னை கூப்பிட்றியே, நீ வரவே இல்லைன்னு சொல்கிறியா, வந்துட்டாங்களான்னு கேட்குறாவ,
நீ வரத்தால வரலையே அப்படின்னாலா, எல்லாரும் வந்துட்டாளா அப்படின்னாலா, வாய வந்து எண்ணிக்கோய, நான் போகிற வந்தவாளை பிடிச்சி வச்சுட்டு இருமா போகாதப்பா போகாதப்பா, தோ வந்தாச்சு தோ வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தைகள்லாம் விளையாடுச்சே, ஆயா வீடு எங்கே என்ன இன்னும் கொஞ்சம் தூரம் அப்படின்னு விளையாடுமா.
வந்து எண்ணிக்கோ.
அந்த மாதிரி தோ வந்துட்டா தோ வந்துட்டான்னு நான் ஒவ்வொருத்தரையாக பிடிச்சி நிற்குவேன், நீ வந்தால் எண்ணிக்கோயேன், நீ எத்தனை பேர் வந்திருக்கான்றதை பார்த்துக்கோயேன் அப்படின்றது. அதுவும் கதை கேட்கறது வந்திருக்கு போல் இருக்குது. என்ன எங்க நான் போந்தார் போந்தன்னிக்கொள் அப்படின்னா சரி நான் வந்து என்ன பண்ணணும், வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை, இங்கே மாற்றாரை மாற்றழிக்க வல்லானைன்னு சொல்லச்சே சென்று சரி செய்யும்னு சொன்னான். நந்தகோபனுக்கு பேணாகத்தி கூட பிடிக்க தெரியாதான், ஆனால் கிருஷ்ணனை பொருட்டு அவனுக்கு கூர்வேல் கொடுந்தொழிலன்னு அவனுக்கு சொன்னான். அந்த மாதிரி இந்த எம்பெருமானுக்கும் அவன் வந்து அகடித்த கடனா சாமர்த்தியம் உள்ளவன் இல்லையா, அதனால் இந்த இந்திர பூஜை பண்ணச்சே பெருமாள் தடுத்து இந்த மலை தானே உங்களுக்கு மழை பெய்யுறது, இந்த மலைக்கு எல்லாத்தையும் பூஜை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொன்னாரா. சொன்னால் இந்திரன் நாள் கணக்கில் பாட்டுக்கு வருஷிச்சிருந்தானா. அந்த கோபர்கள் கோபிகைகள் பசு மாடு மிருகம் பட்சி எல்லாம் போய் கிருஷ்ணனை சரி அவ்வளோதானே கவலையப்படாதுங்க நான் பார்த்துக்கிறேன் எல்லாரும் வாங்கோ என் பின்னாடின்னு ஆஷின்னு போய் இந்த ஒரு படத்தில் காமெடி கூட பண்ணுவான், எல்லாரும் தூக்கி என் மேலே வைங்கோ நான் தூக்கி பிடிச்சிக்கிறேன்னு சொல்லாமல் இவனே தூக்கி இந்த கால் கட்டவரலை அழுத்திட்டு இந்த சுண்டு வரலால் அந்த பிடிச்சானா எங்கே எவ்வளோ ஜீவராசிகள் இருந்ததோ அத்தனை ஜீவராசிகளும் அந்த கோவர்தன மலை அதுக்கு வந்து இடம் கொடுத்துதான்.
மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை. என்ன என்ன இங்கே அப்படின்னா, இந்த இந்திரனுக்குனுடைய கர்வத்தை அடக்கிறதுக்கோசரம் தான் எம்பெருமான் இந்த காரியத்தை செய்தான். வல்லானை அப்படின்றார். என்னடா குவலையா பீடம் என்கிறதான யானையா, இதை யாரா சொல்கிறா அப்படின்னா, எப்பயுமே சில விசேஷங்களையும் பார்க்கணும் அப்படின்னு ஸ்ரீபுராணம்ன்ற ஒரு இதில் சமண புராணம், அதில் 22வது தீர்த்தங்கரர் இதை எடுக்கிறார். மல்ல நீர் மணிவண்ணனை பண்டோர் நாட் கொல்ல வேடிய குஞ்சரம் போன்ற செல்வன் போன்றனன் சீவகன் செல்வம் போர்ப்பில் குழும் மதவேழு பெயர்த்ததே அப்படின்னானா. என்னடான்னா அவாழ்துல சீவகன்னு ஒரு பர்சன், அவன் என்ன பண்ணானா இந்த கிருஷ்ணனுடைய சரித்திரத்தை தெரிஞ்சுண்டு எப்படி கிருஷ்ணன் பற்றில்லாமல் கோபிகைகளோட இருந்தானோ, தண்ணீர் தாமரை இலையில் படுற மாதிரி இருந்தானோ ஆத்ம அபகாரம் பண்ணிண்டு, அந்த மாதிரி இந்த சீவகன்ற ஒருத்தனும் இந்த மாதிரி இருந்தான் அப்படின்னு சொல்லச்சு. அங்கே கிருஷ்ணனுடைய விற்த்தாந்தத்தை சொல்கிறார். இந்த மல்லர்களையும் யாரான்னா மணிவண்ணன் பண்டோர் நாட் கொல்ல வேண்டி குஞ்சரம் அப்படின்னு இங்கே எடுத்து மதவேழம் பெயர்த்ததே. இந்த குவலையாபீடம் என்கிற யானையையும் எம்பெருமான் இது பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொன்னா, வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை அப்படின்றா. திருப்பியும் மாயன்ற சப்தத்தை இங்கே ஏற்கனவே மாயனை ஒன்று வடமதுரன மாமாயன் மாதவன் மணிவண்ணன் சொல்லிட்டு சொன்னா, இங்கே திருப்பியும் மாயனை மண்ணு மாயனை அப்படி மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடு அப்படின்னா, மாயன்னா யாரான்னா க்ஷீராப்தியில் இருந்து இந்த லீலா விபூதிகள் மொத்தத்தையும் யார் செய்கிறானோ அவன்தான் மாயன்.
நினைப்பார்
ஏஷநாராயண ஸ்ரீமான் க்ஷீரார்ணவ நிகேதனா நாகபரியங்க மிஸ்ரிச்சிய கியாகதோ மதுராம் புரின்னு ஹரிவம்சம் சொல்கிறது.
சாகதம்
என்ன இந்த ஏஷநாராயணன் எவனோ அவன்தான் க்ஷீரார்ணவ நிகேதனாக இருக்கான். அவன்தான் இந்த நாகபரியங்க அங்கம் உசிரிச்சிய அதை திறந்துட்டு அங்கே சொன்னாளா தூபம் கமழ, அந்த தூபம் கொடுக்குச்சே இருக்குச்சே டமால்னு ஒரு செய்கை செய்தான்னு சொல்ல மாதிரி இங்கே வந்தான் மதுராபுரியில் வந்து நம்மளோட எல்லாம் இருந்துட்டுருக்கான், அவனை நாம் கொண்டாட வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு அவளை உள்ளே இருக்கிறவாளை எழுப்பினாளா.
உத்விஜ விட்டுட்டு
அதேமாதிரி நாளும் நம்மளுடைய குற்றங்களையும் எதிர்க்கிற குற்றங்களையும் பொறுத்து நானே தான் ஆயிடுகன்ற என்ற குணத்தில் வந்து மாயனை பாடுவோம். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றடிக்க பாடுங்கோள் என்று சொல்லி ஆண்டாள் ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம்.